வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு, என்ன சொல்றது, மனச திறக்கக்கூடிய ரொம்ப ஆழமான ஒரு புத்தகத்தோட சாராம்சத்தை பார்க்க போறோம்.
ஆமா, இது சிந்தனைய தூண்டுற ஒரு விஷயம்.
நம்ம இன்னைக்கு கையில எடுத்திருக்கிறது வந்துட்டு நெவில் கோடார்டோட The Creative Use of Imagination, அதாவது கற்பனையின் படைப்பாற்றல் பயன்பாடு.
ம்
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சான் பிரான்சிஸ்கோல அவர் கொடுத்த லெக்சர்ஸ் இருக்குல்ல, அதோட நோட்ஸ பேஸ் பண்ணி மார்கரெட் ரூத் ப்ரூம்னு ஒருத்தங்க தொகுத்திருக்காங்க.
ம். ஆமா, அந்த விரிவுரைகளை அடிப்படையா வச்சு.
இந்த புக்கோட மைய கருத்து கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா அதோட ஆழம் பயங்கரம். என்னன்னா, உங்க கற்பனை தான் உங்க வாழ்க்கையோட உண்மைகளை உருவாக்குது.
ஆமா, Imagining creates the facts of your life. இதுதான் அதோட அடிநாதம்.
இது நம்ம பொதுவா யோசிக்கிற மாதிரி இல்ல பாருங்க. நாம என்ன நினைப்போம், வெளியே நடக்கிறது தான் நம்மள பாதிக்குதுன்னு. ஆனா கோடார்ட் சொல்றது இல்ல, உல்டா, உள்ள இருக்கிறது தான் வெளியே வருதுன்னு.
கரெக்ட்.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, கோடாட்டோட இந்த கான்செப்ட்ஸ கொஞ்சம் ஆழமா அலசி நம்ம கற்பனைய எப்படி உணர்வு பூர்வமா பயன்படுத்தி நாம விரும்புற வாழ்க்கைய உருவாக்கலான்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரியா சொன்னீங்க. முக்கியமா இதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் பேஸ் கொடுக்கிற முயற்சி இது. முன்னுரையிலே அதை சொல்றாங்க. வெறும் ஆன்மீகம்னு இல்லாம இது எப்படி மனோரீதியா வேலை செய்யுதுன்னு பாக்குறது.
ஆமா, அந்த உளவியல் பார்வை முக்கியம். சரி, அப்போ மொத ரொம்ப அடிப்படையான விஷயத்துக்கு வருவோம். கோடார்ட் சொல்றாரு, உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ், நீங்க எதை பத்தி விழிப்பா இருக்கீங்களோ அது அதுதான் இந்த உலகத்துல இருக்கிற ஒரே யதார்த்தம்.
ம் ஒரே பொருள், அதுதான் எல்லாத்துக்கும் காரணங்கிறாரு.
ஆமா, இது தத்துவமா தோணலாம், ஆனா நடைமுறையில என்ன அர்த்தம்னா, உங்க அனுபவங்களுக்கு நீங்க தான் சோர்ஸ். இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னா, ஒரு விஷயத்துக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்ணி ரியாக்ட் பண்றீங்களோ அதுதான் உங்க அப்போதைய நிலைய, உங்க ஸ்டேட்டை தீர்மானிக்குது.
கரெக்ட். அந்த நிலைங்கிறது ரொம்ப முக்கியம்.
நீங்க கோவமா ஃபீல் பண்ணா கோபமான நிலையில இருக்கீங்க, நன்றியோட ஃபீல் பண்ணா நன்றியுள்ள நிலையில இருக்கீங்க. அப்படிதானே?
நிச்சயமா. இதோட நேரடி அர்த்தம் என்னன்னா, உங்க வெளி உலக அனுபவங்களை நீங்க மாத்தணும்னு நினைச்சா முதல்ல உங்க உள் உணர்வு நிலைய, நீங்க வாழ்ற அந்த நிலைய மாத்தணும்.
ம்
இந்த நிலைகள்னா என்ன? நீங்க எதை ரொம்ப ஆழமா இதுதான் உண்மைன்னு நம்பி ஏத்துக்கிறீங்களோ அதுதான். காடட் ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க.
சொல்லுங்க.
ஒருத்தர் நான் ஏழை அப்படின்னு உணர்ந்துட்டு இருந்தா அவர் அந்த வறுமைங்கிற நிலையை தனக்குள்ள ஏத்துக்கிறாரு. அதனால அந்த மாதிரி அனுபவங்களையே அவர் வாழ்க்கையில இழுக்கிறாரு.
சரி.
ஆனா இன்னொருத்தர் கஷ்டம் இருந்தாலும் நான் வளமா இருக்கேன், இல்ல நான் ஜெயிப்பேங்கிற உணர்வுல உறுதியா இருந்தா அவர் செல்வம் இல்ல வெற்றிங்கிற நிலையை தனக்குள்ள உருவாக்கிக்கிறாரு. இது சும்மா பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இல்ல.
இல்ல இல்ல, இது ஆழமான உள் ஏற்பு, ஒரு ஃபீலிங் ஸ்டேட்.
ஆமா, ஒரு உணர்வு நிலை.
அந்த ஏற்பு தான் முக்கியம்னு சொல்றீங்க. அவர் ஒரு நல்ல உவமை சொல்றாரு. உங்க விழிப்புணர்வு நிலை ஒரு பவர்ஃபுல் மேக்னெட் மாதிரி, அதுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையோட சூழல்களையும் சம்பவங்களையும் இழுக்குதுன்னு.
கரெக்ட். அது ஒரு காந்தம் மாதிரி.
இத கேக்கும்போது அப்ப நான் என் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் காரணமான்னு ஒரு கேள்வி வரலாம். கோடாடு படி ஆமா, ஆனா இத குற்ற உணர்ச்சியோட பார்க்க வேணாம்.
ஆமா, அது ஒரு வாய்ப்பா பார்க்கணும்.
இத மாத்துறதுக்கு முதல் ஸ்டெப் என்ன? அவர் சொல்றது, உங்களை நீங்களே விமர்சனம் பண்ணிக்காம, ஜட்ஜ் பண்ணாம டெய்லி உங்க ரியாக்ஷன்ஸ கவனிக்க ஆரம்பிக்கணும்.
ம்.
ஏன் இந்த நியூஸ் என்ன கோவப்படுத்துது, ஏன் இவரோட பேச்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு கவனிக்கணும்.
அந்த கவனிப்பு தான், அதுதான் மாற்றத்துக்கான சாவி. ஏன்னா நீங்க விரும்பாத ஒரு விஷயத்துக்கோ சூழலுக்கோ உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ட் பண்றதை நிறுத்தும் போது, அதாவது கோவம், பயம், கவலை இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்காம அதை சும்மா கவனிக்கும் போது அந்த சூழலுக்கும் உங்களுக்கும் நடுவுல இருந்த அந்த பாண்ட், அந்த பிணைப்பு உடையுதுன்னு கோடாட் சொல்றாரு.
சரி. ஓ, இது பவர்ஃபுல்லா இருக்கே.
ரொம்ப பவர்ஃபுல். உதாரணத்துக்கு டிராஃபிக்ல மாட்டிக்கும் போது எப்பவும் எரிச்சல் வரும்னா அந்த எரிச்சலை உணருங்க. ஆனா அதுல மூழ்காம, ஓ நான் இப்ப எரிச்சலை உணர்றேன்னு கவனிச்சா அதோட பிடியிலிருந்து நீங்க மெதுவா வெளியே வரலாம்.
சரி சரி.
இது வந்து சுய மன்னிப்புக்கும் வழி வகுக்கும். உங்க ரியாக்ஷன்ஸ்க்காக உங்களை நீங்க மன்னிக்கும் போது அந்த ரியாக்ஷனை தூண்டுனதா நீங்க நினைக்கிற அந்த வெளியில இருக்கிற சூழலையோ நபரையோ கூட நீங்க மன்னிக்கிறீங்க. ஏன்னா
ஏன்னா உண்மையான காரணம் நம்ம உள்நிலை தானே புரியுது.
எக்ஸாக்ட்லி, அதுதான் பாயிண்ட்.
சரி, உணர்வு நிலை தான் யதார்த்தம்னு புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த உணர்வு நிலையோட மைய புள்ளிக்கு வருவோம். அதுதான் நான் இருக்கிறேன், ஐ ஆம்.
ஆமா, ஐ ஆம்.
பைபிள்ல மோசே கடவுள்கிட்ட பேரை கேட்கும்போது கடவுள் சொன்ன பதில் நான் இருக்கிறேன், அது நான் இருக்கிறேன், ஐ ஆம் that I ஆம். கோடாடு இதை எப்படி விளக்குறாருன்னா, நான் இருக்கிறேங்கிறது தான் கடவுளோட பேரு, அதுதான் உங்க உண்மையான அடிப்படையான விழிப்புணர்வு, உங்க அவேர்னஸ் ஆஃப் பீயிங்.
ம் நம்மளோட அடிப்படை இருப்பு, எந்த வரையறைக்கும் உட்படாத தூய இருப்பு.
இத புரிஞ்சுக்கிட்டா பைபிள்ல வர்ற கடவுளின் பெயரை வீணாக பயன்படுத்தாதீங்கிற கட்டளையோட சைக்கலாஜிக்கல் மீனிங் புரியும்.
ஆமா, இது மத ரீதியான அர்த்தத்தை விட ஆழமானதுன்னு கோடார் பார்க்கறாரு. அந்த நான் இருக்கிறேங்கிற தூய விழிப்புணர்வை நெகட்டிவான குறைபாடுள்ள நிலைகளோட சேர்த்து ஃபீல் பண்றது தான் அந்த பேரை வீணா பயன்படுத்துறது.
ஓ, அப்படி வராரா?
உதாரணத்துக்கு, நான் நோயாளி, நான் துரதிர்ஷ்டசாலி, என்னால முடியாதுன்னு நீங்க உணரும்போது அந்த சக்தி வாய்ந்த நான் இருக்கிறேங்கிறத அந்த நெகட்டிவ் ஸ்டேட்டோட இணைக்கிறீங்க.
சரி.
அப்படி பண்ணும்போது நீங்க அந்த நிலையே உங்களுக்குள்ள உருவாக்குறீங்க, அதை உங்க யதார்த்தமாக்குறீங்க. நீங்க விரும்பின நிலைய, உதாரணமா ஆரோக்கியம், வெற்றிய உணர்வுபூர்வமா ஏத்துக்கிறது தான் நீதி, ரைச்சஸ்னஸ், இலக்க அடையிறது.
ஆமா, ஹிட்டிங் the mark.
அதை செய்யாம விரும்பாத நிலையில உங்களை நீங்க உணர்றது தான் பாவம், சினிங், இலக்க தவற விடுறது. இது குற்ற உணர்வை பத்தினது இல்ல.
புரியுது.
இலக்க மிஸ் பண்றது. இது நேரடியா அடுத்த விஷயத்தோட கனெக்ட் ஆகுது, கடவுளை காண்பது. இயேசு சொன்னது, தூய இதயம் உள்ளவங்க பாக்கியவான்கள், அவங்க கடவுளை காண்பார்கள்னு.
ம்
இங்க தூய இதயம்னா என்னன்னு கோடார்ட் விளக்குறாரு. அது வந்து உங்களுக்கு வெளிய, உங்க உணர்வு நிலைக்கு வெளிய வேற சக்திகள் உங்க வாழ்க்கைய நடத்துதுங்கிற நம்பிக்கையிலிருந்து மனச முழுசா விடுதலை ஆக்குறது.
அதாவது அந்த இரண்டாம் காரணங்கள்னு சொல்றாரே, அதுல இருந்து விடுபடுறது.
ஆமா, செகண்டரி காசஸ். என் பாஸ் நல்லவரா இருந்தா நான் முன்னேறுவேன், எக்கானமி நல்லா இருந்தா பிசினஸ் நல்லா போகும், லக் அடிச்சா நல்லது நடக்கும். இதெல்லாம் இரண்டாம் காரணங்களை நம்புறது.
கரெக்ட்.
தூய இதயம்னா ஒரே ஒரு சக்தி, உங்க சொந்த உணர்வு நிலை, உங்க நான் இருக்கிறேன், அதுதான் எல்லாத்துக்கும் காரணம்னு முழுசா நம்புறது. அந்த நம்பிக்கை தான் கடவுளை, அதாவது காரண சக்திய காண்பதற்கு சமம்ங்கிறாரு.
அப்போ இந்த மனசை எப்படி தூய்மைப்படுத்துறது? இந்த இரண்டாம் காரணங்கள் மேல இருக்கிற நம்பிக்கையில இருந்து எப்படி வெளியே வர்றது?
ஆமா, அதுக்கு வழி இருக்கா?
கோடார்டு ஒரு மூணு ஸ்டெப்ஸ் இல்லனா பயிற்சிகள் சொல்றாரு. ஒன்னு, நாம ஏற்கனவே பேசின மாதிரி சுய விமர்சனம் இல்லாத கவனிப்பு. உங்க எண்ணங்களையோ ரியாக்ஷன்ஸையோ ஜட்ஜ் பண்ணாம கவனிக்கிறது.
சரி, அன்கிரிட்டிக்கல் அப்சர்வேஷன்.
ரெண்டாவது, அடையாளம் காணாமை, நான் ஐடென்டிஃபிகேஷன். நான் கோபமா இருக்கேன்னு சொல்றதுக்கு பதிலா கோபம் வருதுன்னு உங்களை அந்த நிலையிலேருந்து பிரிச்சு பார்க்கறது.
ம் அது ஒரு பொருளா பாக்குறது.
மூணாவது, தியாகம், சாக்ரிஃபைஸ். இது பூஜை புனஸ்காரம் பத்தி இல்ல. நீங்க முன்னாடி உண்மைன்னு நம்புன, ஆனா இப்ப விரும்பாத ஒரு பழைய நிலைய, ஒரு ஸ்டேட்டை மனசால கைவிடுறது.
ஓ, பழைய நம்பிக்கைய விடுறதா?
ஆமா. உதாரணமா, நான் எப்பவும் லேட்டுங்கிற நம்பிக்கையை நீங்க ரொம்ப நாளா வச்சிருந்தீங்கன்னா அதை உணர்வுபூர்வமா தியாகம் பண்றது, அதாவது விட்டுடுறது. இந்த மூணு பயிற்சியும் உங்க மனச இரண்டாம் காரணங்களோட பிடியிலிருந்து விடுவிச்சு உங்க சொந்த படைப்பு சக்தியான நான் இருக்கிறேன்ல நிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
அருமை. சரி, நம்மளோட நான் இருக்கிறேங்கிற சக்திய புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதை நம்ம ஆசைகளை நிறைவேற்ற எப்படி யூஸ் பண்றதுன்னு பாப்போம். இதுதான் கோராட்டோட டீச்சிங்ஸ்ல ரொம்ப பிராக்டிக்கலான பகுதி இல்லையா?
ஆமா, இதுதான் முக்கியமான செயல்முறை பகுதி.
அவர் சொல்றாரு, ஆசைங்கிறது ரொம்ப முக்கியம், அதுதான் செயலுக்கான முதல் தூண்டுதல். ஆனா ஆசை மட்டும் பத்தாது. முதல்ல உங்க ஆசை என்னன்னு தெளிவா கரெக்டா டிஃபைன் பண்ணணும்.
ம்
அப்புறம் இதுதான் முக்கியமான ஸ்டெப். அந்த ஆசை ஏற்கனவே நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அது ஒரு ஃபேக்ட் ஆயிட்ட மாதிரி உங்க கற்பனையில உணரணும். அந்த உணர்வுல நிக்கணும்.
ஆமா, இது கேட்க ஆச்சரியமா இருக்கும். ஆனா இதுதான் கோடாட் சொல்ற உண்மையான வேலை, ஒர்க்.
இது வெளியில செய்யற வேலை இல்ல.
இல்லவே இல்ல. இது உங்க உள் உலகத்துல, உங்க கற்பனையில செய்யற வேலை. விருப்பம் நிறைவேறிய உணர்வை ஏற்றுக்கொள்வது, assuming the feeling of the wish fulfilled, இதுதான் சாவி.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நீங்க ஒரு புது வீடு வேணும்னு ஆசைப்பட்டா, அந்த வீட்ல நீங்க வாழ்ந்தா எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ, அந்த சந்தோஷம், நிம்மதி, பெருமை, அந்த உணர்வை இப்பவே, அது உண்மையா நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்க கற்பனையில முழுசா உணரணும்.
ஹம்.
அந்த ஃபீலிங்க இப்பவே கொண்டு வரணும்.
ஆமா, இந்த ஊகத்தோட, இந்த அசம்ஷனோட உண்மையை முழுசா நம்புறது தான் நம்பிக்கை, ஃபெய்த். இது சும்மா மனசால நினைக்கிறது இல்ல, உடம்பால, உணர்வால அது நடந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ணணும். எப்ப அந்த உணர்வு உங்களுக்கு ரொம்ப நேச்சுரலா, சாதாரணமா தோணுதோ, அப்ப அது வெளியில உண்மையா வரும்னு சொல்றாரு.
பைபிள்ல வர்ற விலைமதிப்பற்ற முத்து உவமைய இதுக்கு ஒரு நல்ல விளக்கமா சொல்றாரு.
ஆமா, pearl of great price.
ஒருத்தர் தனக்கு கிடைச்ச அந்த முத்த வாங்க தன்னோட எல்லாத்தையும் வித்தாருன்னு அந்த கதை சொல்லுது. கொடார்ட் சொல்றாரு, அந்த முத்து வேற ஒண்ணும் இல்ல, நம்மளோட அற்புதமான மனித கற்பனை தான்.
இமேஜினேஷன்.
அதோட முழு சக்தியை நீங்க அடையணும்னா நீங்க எதை விற்கணும்? உங்களுக்கு வெளியே இருக்கிற சக்திகள், அதிர்ஷ்டம், மத்தவங்களோட உதவி, சூழ்நிலைகள், இதெல்லாம் தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்னு இருக்கிற எல்லா நம்பிக்கைகளையும் நீங்க மனசால விற்கணும், கைவிடணும்.
கரெக்ட். உங்க கற்பனை, உங்க உணர்வு நிலை மட்டும்தான் ஒரே சக்தின்னு முழுசா ஏத்துக்கணும்.
இது பெரிய ஷிஃப்ட்.
இதோடு சேர்ந்த இன்னொரு முக்கியமான கருத்து, ஒரு நிலையில ஓய்வெடுக்கிறது, ரெஸ்டிங் இன் the state. நீங்க விரும்பின நிலை நடந்துருச்சுங்கிற உணர்வை ஏத்துக்கிட்ட பிறகு அந்த உணர்வுலயே தொடர்ந்து மன அமைதியோடு நிக்கிறது.
சந்தேகமோ பயமோ வந்தா?
அது வரும். ஆனா அப்போ திரும்பவும் அந்த நிறைவேறின உணர்வுக்கு போகணும். நீங்க எதுல ஓய்வெடுக்கிறீங்களோ அதோட உருவமாவே மாறிடுறீங்கன்னு காடர்ட் சொல்றாரு.
வெறும் கேக்குறவரா இல்லாம ஆமா, அது கேட்டுட்டு சும்மா இல்லாம செய்பவரா இருக்கணும்.
ஹியரர் ஆஃப் the word.
டூவர் ஆஃப் the word. அதாவது இந்த கற்பனை வேலையை தொடர்ந்து செய்யணும். விடாமுயற்சியோட அந்த உணர்வுல நிக்கணும். இம்பார்ட்யூனிட்டி.
லூக்கா நற்செய்தியில வர அந்த விதவ கதை மாதிரி.
ஆமா, அந்த நீதிபதி கிட்ட விடாம கேட்டுட்டே இருந்தாலே, அது மாதிரி அவ விடாப்பிடியா இருந்ததுனால அவளுக்கு நியாயம் கிடைச்சது. அதே போல நீங்களும் உங்க விருப்பம் நிறைவேறின உணர்வுல விடாப்பிடியா இருக்கணும். இந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணும்போது நாம மெதுவா ஒரு சுய உருமாற்றத்தை அடையிறோம், செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அத பத்தி அடுத்து பாப்போம். கோடார் நீதி, ரைச்சஸ்னஸ்ங்கிற வார்த்தைய மறுபடியும் மத சடங்குல இருந்து பிரிச்சு சைக்கலாஜிக்கலா விளக்குறாரு.
ம்
நீதிங்கிறது சரியான சிந்தனை இல்லனா சரியான உணர்வு நிலை. அதாவது நீங்க அடைய விரும்புற அந்த லட்சிய நிலையோட உங்கள உணர்வு பூர்வமா சரியா இணைச்சுக்கிறது தான் நீதி.
கரெக்டா அலைன் பண்ணிக்கிறது.
பழைய ஏற்பாட்டுல வர்ற யாக்கோபு கதை ஒரு நல்ல உதாரணம். தன்னோட மாமனார் மந்தையிலிருந்து தனக்கு வரவேண்டிய புள்ளியும் வரியும் உள்ள ஆடுங்க பொறக்கணும்னு ஆசைப்பட்டப்போ அவர் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
அந்த மாதிரி ஆடுங்க தன் கண்ணு முன்னாடி நிக்கிற மாதிரி கற்பனையில ஒரு காட்சியை உருவாக்கி அதையே தொடர்ந்து மனசுல வச்சிருந்தாரு. அவர் தன்னோட லட்சியத்தோட தன்னை சரியா, அதாவது நீதியா இணைச்சுக்கிட்டதுனால அது வெளியில உண்மையாச்சு.
ஆமா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான உதாரணம். கற்பனையோட சக்தியை காட்டுது.
இதோட தன்னை நினைவு கூறுதல், செல்ஃப் ரிமெம்பரிங்கிற கான்செப்டும் இந்த உருமாற்றத்துக்கு உதவுது.
இது வந்து உங்க இலக்க, உங்க எய்ம, அதாவது நீங்க அடைய விரும்புற அந்த நிலைய நாள் பூரா தொடர்ந்து ஞாபகத்துல வச்சு அந்த நிலை கிடைச்ச நபரா உங்களை நீங்களே உணர்றது.
இதுக்கு கோடார்ட் இயேசு கழுதக்குட்டியில ஏறி ஜெருசலேம்குள்ள போன சம்பவத்தை உதாரணமா சொல்றாரு இல்லையா?
ஆமா, கழுதக்குட்டிங்கிறது இது வரைக்கும் பழக்கப்படாத, அடக்கப்படாத ஒரு புது உணர்ச்சி அல்ல, மனநிலை. அந்த புது விரும்பின உணர்வுல அந்த ஸ்டேட்ல நிக்கிறதுக்கு பழகிறது கஷ்டமா இருக்கலாம். அடக்கப்படாத குட்டி மாதிரி திமிரலாம்.
ம் மனசு தடுமாறும்.
ஆனா தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணி அந்த புது உணர்வுல சவாரி செய்ய பழகிக்கணும். இதுக்கு உங்க எண்ணங்களை ஒழுங்குபடுத்துறது ரொம்ப முக்கியம். பழைய நெகட்டிவ் எண்ணங்களோ சந்தேகங்களோ வந்தா அதை மெதுவா ஒதுக்கிட்டு உங்க லட்சியம் நிறைவேறின நிலையில இருந்து யோசிக்கிற மாதிரி உங்க எண்ணங்களை மாத்தி அமைக்கணும்.
இது செய்யும்போது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற வன்முறைய, கோவம், பொறாம, பயம், பழிவாங்குற உணர்வு, இந்த மாதிரி நெகட்டிவ் ரியாக்ஷன்ஸ நாம ஜெயிக்கிறோம்னு கோடார்ட் சொல்றாரு.
ஆமா, உள்வன்முறை.
இந்த உள்வன்முறைய நம்ம கற்பனையால மாத்தி அன்பான, மன்னிக்கிற, பாசிட்டிவான உணர்வுகளை கைக்கொள்ளும் போது நாம உண்மையிலே நம்ம விதிய மாத்தி அமைக்கிறோம். இதுதான் உண்மையான முன்னேற்றம்.
உணர்வு நிலையோட செங்குத்து கோட்டுல மேலே ஏறுறது, வெர்டிக்கல் லைன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். தாழ்ந்த நெகட்டிவ் ஸ்டேட்ஸ்ல இருந்து உயர்ந்த பாசிட்டிவ் ஸ்டேட்ஸ்க்கு மாறுறது.
இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது கோடார்டோட ஒரு ரொம்ப முக்கியமான புரட்சிகரமான பார்வை தெரியுது. பைபிள்ங்கிறது வெறும் ஹிஸ்டரி புக் இல்ல.
இல்லவே இல்ல. அது நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட சுயசரிதை, பர்சனல் ஆட்டோபயோகிராஃபி.
ஆப்ரஹாம், மோசே, யாக்கோபு, இயேசு இவங்களாம்
அவங்கெல்லாம் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற வெவ்வேறு சைக்கலாஜிக்கல் டிராமாவோட குறியீடுகள். நாம தாண்டி போற உணர்வு நிலை மாற்றங்கள், நம்ம கற்பனையோட செயல்பாடுகள், இதெல்லாம் தான் அந்த கதைகள் காட்டுதுன்னு சொல்றாரு.
அதனால தான் உறங்குபவரே விழித்தெழு, அவேக் ஓ ஸ்லீப்பர் அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு.
ஆமா, நாம எல்லாரும் இந்த வாழ்க்கைங்கிற கனவுல இருந்து விழிக்கணும். அந்த விழிப்புணர்வுங்கிறது நம்ம சொந்த கற்பனை தான் நம்ம மீட்பர், நம்ம படைப்பு சக்திங்கிறத உணர்ந்து அதை உணர்வுபூர்வமா பயன்படுத்துறது தான்.
சரி, கடைசியா இந்த உள் உலகத்துக்கும் வெளி உலகத்துக்கும் நடக்கிற போராட்டத்தை விளக்குற ஒரு சக்தி வாய்ந்த கான்செப்ட், இருமை மற்றும் தலைகீழாக்கம், டுவாலிட்டி அண்ட் ரிவர்சல்.
ம் இதுவும் ரொம்ப முக்கியம்.
இத கோடார்ட் பைபிள்ல வர்ற ஏசா யாக்கோபு கதை மூலமா விளக்குறாரு. இந்த ரெட்ட சகோதரர்கள் கதை நம்ம எல்லாருக்குள்ளேயும் நடக்கிற ஒரு நிரந்தர போராட்டத்தை காட்டுதுங்கிறார்.
ஆமா, ஏசா யாக்கோபு.
ஏசா வந்து மூத்தவன், உடம்பெல்லாம் முடி, வேட்டைக்காரன். இது நம்ம வெளியுலக யதார்த்தத்தை குறிக்குது. நம்ம அஞ்சு சென்சால அறியிற உலகம், நம்ம பகுத்தறிவு மனம், நேச்சுரல் ஆப்ஜெக்டிவ் மைண்ட்.
சரி.
யாக்கோபு வந்து இளையவன், மென்மையானவன், கூடாரத்துல இருக்கிறவன். இது நம்ம உள்ளுலகத்தை குறிக்குது. நம்ம கற்பனை, நம்ம அகநிலை உணர்வுகள், சப்ஜெக்டிவ் மைண்ட், இமேஜினேஷன்.
புரியுது. வெளி உலகம் வர்சஸ் உள்ளுலகம்.
பொதுவா நம்ம வாழ்க்கையில வெளி உலகம், அதாவது ஏசா தான் டாமினேட் பண்ணுது இல்லையா? சூழ்நிலைகள், மத்தவங்க கருத்து, நம்ம கண்ணுக்காது சொல்றது, இதெல்லாம் தான் நம்மள ஆளுது.
ஆமா, நம்ம அதை நம்பி தான் இயங்குறோம்.
அப்போ இந்த ஆதிக்கத்தை எப்படி தலைகீழா மாத்துறது? யாக்கோபுக்கு, அதாவது நம்ம கற்பனைக்கு, நம்ம விருப்பத்துக்கு எப்படி பிறப்புரிமைய, ஆதிக்கத்தை கொடுக்கறது?
அதுக்கு கோடார் சொல்ற வழி என்னன்னா, நீங்க அவங்க அப்பா ஈசாக்கு மாதிரி ஆகணும்.
ஈசாக்குக்கு கண்ணு தெரியாதே? அதேதான். அது மாதிரி நீங்க வெளி உலக உண்மைகளுக்கு, உங்க சென்சஸ் சொல்றதுக்கு தற்காலிகமா கண்ணு மூடிக்கணும். இதுதான் ஏசாவை வேட்டைக்கு அனுப்புறது மாதிரி.
ஓ, புற உலகத்தை இக்னோர் பண்றது.
அப்புறம் உங்க கற்பனையில உங்க விருப்பம் நிறைவேறணும் உள் உலகத்தை, அதாவது யாக்கோப உண்மையா உணரணும். ஏசா கிட்ட இல்லாத அந்த மென்மை, அதாவது வெளியில இன்னும் இல்லாத அந்த விருப்பம் யாக்கோபு கிட்ட இருக்கிற மாதிரி நீங்க அந்த அகநிலை உணர்வை ஆழமா ஃபீல் பண்ணணும்.
இதை தான் அவர் சப்ஜெக்டிவ்லி அப்ராப்ரியேட் ஆப்ஜெக்டிவ் ரியாலிட்டின்னு சொல்றாரு. அகநிலையா புற யதார்த்தத்தை தனதாக்கிக் கொள்ளுதல்.
கரெக்ட். வெளியில அது இன்னும் நடக்கலனாலும் உங்க மனசுல அது நூறு சதவீத உண்மையாயிட்ட மாதிரி உணரணும். அந்த உணர்வோட தீவிரம், அதோட யதார்த்த தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்க இதை சரியா செய்யும்போது வெளி உலகம், அதாவது ஏசா, அதோட ஆதிக்கத்தை இழந்துடும். உங்க உள் உலகம், யாக்கோபு, உங்க வாழ்க்கைய ஆள ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையான சைக்கலாஜிக்கல் ரிவர்சல், தலைகீழாக்கம்.
ரொம்ப அருமையா விளக்குனீங்க. சுருக்கமா சொல்லணும்னா நெவில் கோடாட்டோட இந்த ஆய்வு நமக்கு கத்துக் கொடுக்கறது இதுதான். உங்க கற்பனை, உங்க நான் இருக்கிறேங்கிற உணர்வு நிலை, இதுதான் உங்க கையில இருக்கிற அளவிட முடியாத படைப்பு சக்தி.
ஆமா, அளப்பரிய சக்தி.
உங்க உள்நிலைய, உங்க ஊகங்களை, உங்க அசம்ஷன்ஸ, உங்க உணர்வுகளை உணர்வுபூர்வமா மாத்துறது மூலமா உங்க வெளி உலக அனுபவங்களை உங்க யதார்த்தத்தை நீங்க மாத்தி அமைக்க முடியும்.
இது வெறும் விஷ்ஃபுல் திங்கிங் இல்ல, இது ஒரு உளவியல் விதி மாதிரி.
ஆமா, ஒரு லா மாதிரி.
நிச்சயமா. இந்த டீச்சிங்ஸ் எல்லாம் நைன்டீன் ஃபிஃப்டி டூ லெக்சர்ஸ் அடிப்படையா கொண்டதுன்னும், இதை தொகுத்த மார்கரெட் ரூத் ப்ரூமோட நோக்கம் ஆன்மீக கருத்துக்களுக்கு ஒரு பிராக்டிக்கலான சைக்கலாஜிக்கல் பேஸ் கொடுக்கறது தான் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது.
இது ஏதோ மேஜிக் இல்ல, நம்ம மனசோட கற்பனையோட செயல்பாடுகளை பத்தின ஆழமான புரிதல், அதோட பயன்பாடு.
கரெக்டா சொன்னீங்க.
கோடார் பைபிள்ல இருந்து சொல்ற மாதிரி, உறங்குபவரே விழித்தெழு, மரித்தோரை விட்டு எழுந்திரு, கிறிஸ்து உனக்கு பிரகாசிப்பார். இந்த புத்தகம் பூரா எப்படி அந்த தூக்கத்திலிருந்து விழிக்கிறது, எப்படி நம்ம உண்மையான படைப்பு சக்திய, கிறிஸ்துவ, அதாவது உங்க கற்பனைய பிரகாசிக்க வைக்கிறதுங்கிற வழிகளை தான் காட்டுது.
ம்.
இப்போ இந்த ஆய்வோட இறுதியில உங்களுக்கு ஒரு சிந்தனை. இன்னைக்கு உங்க கற்பனைய உணர்வு பூர்வமா பயன்படுத்துறது மூலமா எந்த குறிப்பிட்ட தூக்கத்திலிருந்து, அது உங்களை கட்டுப்படுத்துற ஒரு பழைய நம்பிக்கையா இருக்கலாம், இல்ல திரும்ப திரும்ப வர்ற ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன் பழக்கமா இருக்கலாம், நீங்க விழிக்க தயாரா இருக்கீங்க.
ஆமா, அந்த முதல் ஸ்டெப் என்னவா இருக்கும்?
அத நீங்க தான் முடிவு பண்ணணும். அந்த முதல் படியை எப்படி எடுக்க போறீங்க?
நல்ல கேள்வி.
இந்த ஆழமான உளவியல் மற்றும் ஆன்மீக ஆய்வில் எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.